Hello viewers, welcome to our channel. வாழ்க வளமுடன் நலமுடன். இந்த வீடியோவில் நான் welcome to Sankari's food corner Sunday special. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் தெரியுமாம்மா? கல்யாண இட்லி. அதாவது கல்யாண இட்லினா அந்த காலத்துலலாம் இப்போ நம்ம கிரைண்டர்லாம் போட்டு அரைக்கிறோம். அந்த காலத்தில் உரல், கல் உரலில் அரைப்பாங்க. ஆனால் கல்யாணத்துலலாம் பெரிய பெரிய உரல் இருக்கும், அரைப்பாங்கன்னா கூட ரொம்ப அது எவ்வளோ உட்காந்துட்டு அரைக்க முடியும் அரிசி உளுந்தில். ஏன்னா அந்த காலத்துலலாம் கல்யாணத்தில் எஸ்பெஷலி நம்ம பிராமண கல்யாணத்தில் எல்லாமே பார்த்திங்கன்னா முகூர்த்த கார்த்தால டிஃபன் வந்து இட்லி தான். பொங்கல் கூட ரெண்டாவது ஃபஸ்ட்டு இட்லி தான் போடுவாங்க. ஸோ அதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, புழுங்கல் அரிசி இருக்கு இல்லைங்களாம்மா, இந்த புழுங்கல் அரிசியை மிஷினில், ட்ரை மிஷினில் கொடுத்து நல்ல மெல்லிசில் விதை பாருங்கள், மாவுக்கு ஒரு ஸ்டெப்பு முன்னே நம்ம கோல மாவு பதத்துக்குன்னு வச்சுக்கிறோங்க. ரொம்ப ரவையாக இல்லை. ஆக்சுவலாக இட்லி வந்து கொஞ்சமாவது நொய்யில் தான் இருக்கணும். இப்போ தான் நம்ம வந்து கிரைண்டரில் அரைச்சி அரைச்சி தோசை மாவு போல் ரெண்டுத்துக்கும் ஒன்றாவே அரைச்சி வச்சுட்டு முழுக்க முழுக்குன்னு ஃப்ரீத்தில் வார்த்து எடுக்கிறோம், உள்ளுக்குள்ளே முத்த முத்தையாக அந்த மாதிரி. ஆக்சுவலாக அப்படி இருக்கக்கூடாது. இட்லி வந்து இப்படி விட்டோம்னா உள்ளே அந்த ரவை கேசரி அது பண்ணால் இருக்குமே அந்த மாதிரி தான் இருக்கும். இட்லிக்கு அரைக்கிறது தனி தான், தோசைக்கு அரைக்கிறது தனி தான். ர கொஞ்சம் அதாவது வந்து ரவை சைஸுக்கு இல்லைன்னாலும் அதுக்கும் ஒரு அடுத்த ஸ்டெப்புக்கு மாவுக்கும் ரவைக்கும் இடைப்பட்ட அந்த இது கஞ்சி மாவுன்னு சொல்லுவாங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த காலத்தில் வந்து கஞ்சி மாவு. இப்போ தான் இந்த சரலாக்கு அது இது அமு எல்லாம் வந்திருக்குதுன்னாலும் முதல்லலாம் குழந்தைங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த புழுங்கல் அரிசியை லைட்டாக சூடு பண்ணிவிட்டு தேவைப்படுறவங்க மட்டும் ஒரு ரெண்டு ஓமம், ஒரு ஒரு பிஞ்சு ஓமம், ஒரு பிஞ்சு சீரகமும் போட்டு மிஷினில், அந்த காலத்தில் இயந்திரம் இருக்கும், பட் அதுக்கப்புறம் ஓரளவுக்கு நம்ம ஸ்டேஜ் எல்லாமே மிஷினில் கொடுத்து மாவுக்கு முன்பதத்துக்கு அரைச்சிப்பாங்க. ஆறு மாதத்துலேருந்து, அதாவது சாலிடு கொடுக்கறதுக்கு முன்னையே கூட என்ன பண்ணுவாங்கன்னா, சும்மா பாலே கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த கஞ்சியையே நல்லா லிக்விடாக போட்டு ஒரு ஸ்பூனுக்கு நல்லா நாலு ஒரு ஒன்றரை டம்ளர் ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சு இது பண்ணுவாங்க. அப்படியே லிக்விட்டாக நம்ம இந்த சூப்பு குடிக்கிறோமே அந்த லெவலுக்கு வரும். அதை ஃபீடிங் பாட்டிலில் போட்டு அல்லது பாலாடையில் குழந்தைங்களுக்கு போட்டுவாங்க. ஆறு ஏழு மாதம் ஆனதுக்கப்புறம் இதே நொய்யையே நம்ம இப்போ அமுல் இதெல்லாம் கரைக்கிறோமே திக்கா கூழ் மாதிரி, அந்த மாதிரி கரைச்சி ஸ்பூனால் ஊட்டுவாங்க. அதில் ஊட்டும் போதே கொஞ்சம் பருப்பு இதே இதுக்கு வேக வச்சுக்க அந்த மாதிரி போட்டு ஸ்பூனால் ஊட்டுவாங்க. அதுக்கப்புறம் அன்னப்பிராசனம் பண்ணி சாப்பிடுவாங்க. அந்த கஞ்சி பதத்துக்கு நம்ம இப்போ நொய் எடுத்துக்கிறோம். இது நான் எடுத்திருக்கிறது வந்து ஒரு இதுமா, அதாவது இது காப்படி.
ரெண்டு அழாக்கு ரெண்டு அழாக்கு நொய் நான் எடுத்துருக்கிறேன். இதால் அரை, அதாவது நாலு டம்ளருக்கு ஒரு டம்ளர் கணக்கு போடுவோம் இல்லையா? அப்போது இதால் ஃபுல்லாக ஒன்று எடுக்கும்போது இதால் அரைக்கு உளுந்து, ஒரே ஒரு ரெண்டு ஸ்பூன் அவல், சரிங்களா? இந்த நொய்யை இப்போ ஃபுல்லாக நனையும்படி தண்ணி கொட்டி கரைக்கணும். பாருங்கள், அந்த நொய் ஃபுல்லாக கவர் ஆகி மேலே கொஞ்சம் தண்ணி வரும்படி நனைச்சி வைக்கணும். இதை நனைச்சி வைக்கிற அதே நேரத்தில் இந்த உளுந்தையும் நல்லா தண்ணி போட்டு ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை ஊற்றி ஊற வைக்கணும். ஒரு one hour or one and half hour ஊறட்டும் உளுந்து. சரி, இந்த உளுந்து ஊறுற வரைக்கும் இந்த நொய்யும் இந்த தண்ணியில் இப்படியே இருக்கணும். அது ஊறட்டும். அப்புறம் நம்ம அரைச்சி என்ன பண்ணணும்னு பார்ப்போம். இந்த ஊற வச்ச உளுந்தை இப்போ அரைச்சிட்டு வந்துடணுமா நல்லா நைஸாக. அவ்வளோ ஊற உளுந்தை ஊற வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதை நல்லா அரைச்சிட்டு இந்த தண்ணி நம்ம நொய் கலந்து வச்சுருந்தோமே அந்த தண்ணி மேலே தெளிவாக கொஞ்சம் அழுக்காக இருந்திருக்கும். ஏன்னா புழுங்கலரிசி நொய் இல்லையா, அந்த தண்ணியை வடிகட்டிட்டு இந்த அரைச்ச உளுந்தை அந்த நொய்யோடு போட்டு நீங்கள் அரைக்கும் போதே உங்களுக்கு தேவையான உப்பு போட்டு அரைச்சிடலாமா, கல் உப்பு போட்டு. நான் அப்படி தான் பண்ணுவேன். இல்லை உளுந்தை அரைச்சிட்டு உங்களுக்கு டேபிள் சால்ட் வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம், சரிங்களா? இப்போ இந்த அரைச்ச உளுந்தையும் இந்த நொய்யோடு நல்லா போட்டு கலந்து வைக்கணும். நல்லா நம்ம எப்போ இட்லி எந்த லிக்விடுக்கு நீங்கள் வைப்பீங்களோ அந்த இட்லி மாவு பதத்துக்கு அந்த உளுந்தையும் போட்டு தண்ணி போட்டு கலந்து வச்சிடுங்கம்மா மூடி. இது நல்லா ஒரு ஃபோர் ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ். நீங்கள் சாயந்தரம் இட்லி பண்ணிக்கணுன்னா காலையில் எட்டு மணிக்கு இதை இந்த மாதிரி கலந்து வச்சிட்டிங்கன்னு சொன்னால் சாயந்தரம் ஆறு மணி ஏழு மணிக்கு நீங்கள் இட்லி வார்த்துக்கலாம். இப்போ இது நல்லா ஊறட்டும். ச எப்படி இட்லி பண்ணுறதுன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கம்மா, நம்ம அந்த அரைச்ச கரைச்சி வச்ச மாவு போதுமா? இப்போது இட்லி ப மாவு இறக்கி மாவு பதமாக இருக்குது. இப்போ இட்லி பானையில் எப்பவும் போல் நான் ஃப்ரீத்தில் வைக்க மாட்டோமா, எனக்கு பிடிக்காது. ஆக்சுவலாக நான் துணி போடுற இதில் தான் வச்சுருப்பேன். இப்போ கொஞ்சம் அது இது இல்லைன்றதுக்காக இந்த இதில் வைக்கிறேன். அந்த இட்லி தட்டில் சும்மா ஒரே ஒரு ட்ராப்பு நல்லெண்ணெயை விட்டு தடவிக்கிடுங்க. ஏன்னா முதல் இட்லி வந்து ஒட்டாமல் வரணுன்றதுக்காக. ஓகே, இப்போ மூடி அடுப்பில் வச்சிடுவோம். அடுப்பில் வச்சுருக்குறோம். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் எப்பவும் போல் இட்லி வேகிற போல் வேகட்டும். நம்ம எடுத்து பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ பார்க்கலாமா? ஓகே, இட்லி நல்லா வெந்திருக்குது. பச்சை தண்ணியை சும்மா ஒரு ரவுண்டு ஒரு சுற்றி சுற்றி விடுங்க. ஓகேவா? இட்லியை எடுத்து பார்க்கலாம். இல்லை எவ்வளோ சாஃப்டாக உள்ளே எதுவும் இதே இல்லை, நல்லா வெந்திருக்குது. அப்படியே சாஃப்டாக நம்ம ஆர்டினரி இதில் அரைச்சி கிரைண்டரில் அரைச்சி இடித்த இட்லி போலிங்களே பாருங்கள். ஓகே, இதுக்கு சூடாக நம்ம தக்காளி சட்னி பண்ணலாம், அல்லது தேங்காய் சட்னி பண்ணலாம். மிளகா பொடி நான் இப்போ இந்த இட்லிக்கு மிளகா பொடிமா. ஆனால் இது வந்து ரெட்டு கலர், சாதாரணமாக மிளகா பொடினா ஒரு மாதிரி மஞ்சள் கலர் போல் தான் இருக்கும். எந்த அப்படி இருக்காது. நான் வந்து மிளகா பொடி நல்லா இப்படி ரெட்டாக கொஞ்சம் காரமாக தான் அரைப்பேன். இது மிளகா பொடி எப்படின்றதையும் சொல்லிடுறேன். ஒரு கப்பு, அது நீங்கள் எதில் எடுத்துக்கிறீங்களோ, ஒரு கப்பு கடலப்பருப்பு எடுத்திங்கன்னா ஒரு கால் கப்பு உளுத்தம்பருப்பு, அரை கப்பு எள், கருப்பு எள், எல்லாமே நல்லா வறுத்துக்கோங்க. ட்ரையாக வறுத்துக்கிட்டு அதை போல் ரெண்டரை கப்பு மிளகா, நீட்டு மிளகாவும் இருக்கலாம், குண்டு மிளகாவும் இருக்கலாம். ரெண்டரை எதில் நீங்கள் எடுத்துக்கிறீங்களோ அதால் ரெண்டரை கப்பு மிளகா. மிளகாவை வறுக்கும்போது மட்டும் ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெயை விட்டு நல்லா அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகணும் மிளகா, அதை போல் வருங்க. வறுத்து எடுத்து வச்சு ஆறினோடனே முதல்ல பருப்பெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறம் இந்த மிளகாவையும் போட்டு அரைச்சி மிளகா நல்லா மசிஞ்சு அதை விதையில்லாமல் மெசிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் இந்த அரைச்ச பருப்பையும் இன்னொரு தடவை போட்டு கொஞ்சம் உப்பையும் போட்டு நல்லா ஒரு ரெண்டு சுற்று மிக்சியில் ஒரு இதை போட்டு எடுத்து வச்சிங்கன்னா அது இந்த மாதிரி வரும். இதில் ஒரு நல்லெண்ணெயை விட்டு சாப்பிடும் பொழுது இட்லிக்கு ஏற்ற தோசைக்கு ஏற்ற மிளகா பொடினா இதுதான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம என்னம்மா இட்லியை பார்த்தோம். அதாவது ரெடிமேடு அரிசி நொய் கல்யாண இட்லின்னு பேருமா, இதுக்கு கல்யாண இட்லின்னு பேர். ஸோ அதை நம்ம பார்த்தோம். கிரைண்டர் போட முடியல திடீர்னு, ஆனால் ஒரு இட்லி சாப்பிட்ணும் அப்படின்னு பொழுதுனா இது எல்லாருக்குமே நான் முன்ன ரெடிமேட் தோசை சொன்னால் போல தான் ரெண்டே பேர் இருக்கிறது, மாவு ரொம்ப புளிச்சும் போய்டும். இப்போல்லாம் கொஞ்சம் பரவாயில்ல, குளிர்காலமாக இருக்குது. வெயில் காலத்துலன்னா நமக்கு காலை இதுவே உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் புளிப்பு வேணும் அப்படின்னா நீங்கள் நைட்டு கரைச்சி வச்சுட்டு கூட நீங்கள் மறுநாள் யூஸ் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. இந்த வெ வெதர்லலாம் வெயில் காலமாக இருந்ததுன்னா ஏப்ரல் மேலெல்லாம் பார்த்திங்கன்னா காலையில் ஏழு எட்டு மணிக்குள்ளே நீங்கள் கரைச்சி வச்சிங்கன்னா நைட்டு எட்டு மணிக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இளம் புளிப்போட ரொம்ப புளிப்பும் இல்லாமல் உள்ள மாவு முழுக்க முழுக்கன்னு ஒரு மாதிரி ஒரு இதுவாக இல்லாமல் இது ஆக்சுவலாக உங்களுக்கு வந்து இட்லி உப்புமா பண்ணுறதுக்கும் இந்த இட்லி தான் நல்லாயிருக்கும். இந்த கிரைண்டரில் அரைக்கிற இட்லி வந்து இட்லி உப்புமாவுக்கு நல்லா இருக்காது. இதே இந்த இட்லின்னா கொஞ்சம் ரவை ரவையாக இருக்கிறதுனால நல்லா உதுக்க வரும். உதுத்து அதில் நம்ம எண்ணெய், கடுகு, மிளகா, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு தாளித்து வெங்காயம் யூஸ் பண்ணுறவங்க வெங்காயம் போடலாம். அல்லது வெஜிடபிள் வேறு ஏதாவது இருந்தால் கூட உருளைக்கிழங்கோ கேரட்டோ அதெல்லாம் கூட போட்டு வதக்கி அதில் இந்த உதுத்த இட்லியையும் போட்டு நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணி மூடி வச்சோன்னா இட்லி உப்புமா அருமையாக இருக்கும். அதுக்கு இந்த இட்லி தான் நல்லாயிருக்கும், அது நல்லா இருக்காது. சரிங்களா? அந்த இட்லியில் ஸ்லைஸ் பண்ணி ஒன்றா மிளகாய் இது பொடியில் போட்டு ஃப்ரை பண்ணி அப்படி பண்ணலாம். ஃபோர்க்கால் குத்தி சாப்பிட்றா போல் பசங்களுக்கு சும்மா. ஆனால் அதுவே கூட உள்ளெல்லாம் அந்த காரம்லாம் போகாது கட் பண்ணி போட்டோம்னா. இது உதுத்து நம்ம இது பண்ணும்பொழுது ரவை உப்புமாவை விட இது ரொம்பவே டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். ஸோ எல்லோரும் செய்து பாருங்கள். சாப்பிட்டு கண்டிப்பாக இது எப்படி இருக்குது என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். முதல்ல ச பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. என்னுடைய எல்லா ஒர்க்கும், என்னுடைய பீட்ஸ் ஒர்க்கு, என்னுடைய இந்த சாப்பாடு இது பக்தி இது எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே வரும். சரிங்களா? Thank you.